ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான ஸ்வீட் தான் நம்ம செய்ய போகிறோம். Marie Gold பிஸ்கட்டை வச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பு தேவையே இல்லை. அடுப்பு ஆன் பண்ணி நமக்கு சமைக்கிற வேலையே இதுக்கு வந்து கிடையாதுன்னே சொல்லலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து பிஸ்கட் வச்சு தான் செஞ்சோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம வந்து செஞ்சிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 2 Marie Gold biscuit, அப்புறம் சுகர், முந்திரி, பாதாம், கொஞ்சம் மில்க், அப்புறம் ஃபுட் கலர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மில்க் பவுடர், பால் பவுடர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெசிகேட்டட் கோகோனட், அதுதான் தேவை. டெசிகேட்டட் கோகோனட் வந்து நம்ம கடையில் ஒரு வேளை இல்லைன்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள தேங்காவே நல்லா கீறி எடுத்துகிட்டு தூள் போட்டு குட்டி குட்டியாக கீறி எடுத்து அதை நல்லா வந்து ட்ரையாக வறுத்து கொஞ்சம் ஆற விட்டு எடுத்துக்கலாம். நான் அப்படி தான் எடுத்துக்கிட்டேன். நாங்கள் கடையில் வாங்கலை. ஸோ நாங்களே வீட்டில் டக்குன்னு ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, அதை எடுத்து கீறி வறுத்து காய வச்சு எடுத்துக்கிட்டோம். அதை நான் வீடியோவில் காமிக்கல. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுகரை நல்லா ஃபைன் பவுட்ராக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இதில் ஒரு கொஞ்சம் சுகரை பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சிடணும். மீதி சுகர் அப்படியே ஜாரில் தான் இருக்குது. இதோடு பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க பாதாம், அதாவது உள்ளங்கையில் எவ்வளோ பாதாம் உங்களுக்கு அள்ள முடியுதோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் முந்திரியும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதையுமே பார்த்திங்கன்னா நல்லா ஃபைனாக அரைச்சிக்குவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோடு தான் நம்ம வந்து பிஸ்கட்டை வந்து போட்டு அரைக்க போகிறோம். ஸோ நாங்கள் வந்து இந்த பிஸ்கட் எடுத்துருக்கனால அப்படியே வந்து ஒரு பேக்கெட் ஃபுல்லாகவே வந்து போட்டுருவேன். அடுத்த பேக்கெட்டில் பார்த்திங்கன்னா பாதி போட்டேன். அதுவே எங்களுக்கு நிறையாவே வந்துச்சு. ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது பிஸ்கட்டையும் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வந்து ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணும். அரைச்சி அந்த அரைச்சிருக்கோம்ல ஆல்ரெடி, அதோடு பார்த்திங்கன்னா ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்தடுத்து என்னங்கிறத பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம மேரிகோல்டை நல்லா அரைச்சிட்டோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 2 பிஸ்கட் வந்து நல்லா அரைப்படாமல் இருந்துச்சு. ஸோ அதை நான் கைப்பாத்தி எடுத்து அரைச்சி கொட்டிக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட வந்து பால் பவுடர் நல்லா நான் பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் நல்லா நிரப்பமாக எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டேன். இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம கையாலே நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும் ஒன்றா. நீங்கள் ஃபஸ்ட்டு இல்லைனா ஒரே ஜாரில் எல்லாத்தையும் போட்டு அரைக்கிறனாலும் அரைச்சிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜார் சின்னதாக இருக்கனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதோட பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் இப்போ பார்த்திங்கன்னா கேசரி பவுடர் அதாவது அதுதான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஸோ அந்த ஃபுட் கலர் தான் சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சம் கொஞ்சமாக மில்க் ஊற்றி நம்ம வந்து சப்பாத்தி பிசைகிற பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்கணும். ரொம்ப மில்க் ஊற்றிடாதீங்க, ஏன்னா சுகரே பார்த்திங்கன்னா மெல்ட் ஆகி மெல்ட் ஆகி உங்களுக்கு ஈரப்பதத்தை கொடுக்கும். ஸோ அதனால் நம்ம கைப்பட வந்து பிசையுங்க. கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா அப்படி பிசைஞ்சிக்கிட்டே இருந்திங்கன்னா நல்லா கலரும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பரவிடும். அதே மாதிரி ஒரு நல்ல பக்குவமாக வந்துடும். இதே மாதிரி பக்குவத்தில் வந்ததும் அப்படியே வச்சுருங்க. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கீ தடவி இருக்கேன். அப்படியே பார்த்திங்கன்னா வச்சுட்டு இங்கிட்டு நம்ம தேங்காய் ஆல்ரெடி நான் வறுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல. ஸோ அந்த தேங்காவை பார்த்திங்கன்னா ஆற வச்சு நான் எடுத்துக்கிட்டேன். கடையில் உங்களுக்கு ஒரு வேளை கிடச்சிச்சின்னா அதை வாங்கிக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து அந்த மில்க் பவுடர் இருக்குல்ல, ஸோ அதை தான் நம்ம வந்து இதோட சேர்த்துக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம மில்க் பவுடரை சேர்த்துக்குவோம். இது பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் அந்த மாதிரி தான் வந்து சேர்த்துக்கிறது.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து சுகர் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம்ல, ஸோ அந்த சுகரை தான் பார்த்திங்கன்னா இதோட ஆட் பண்ணுறோம். அதாவது ஃபஸ்ட்டு நம்ம வந்து எதுவுமே ஆட் பண்ணாமல் வெறும் மேனிக்கு சுகர் அரைச்சோம்ல, ஸோ அந்த சுகர் தான் கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தோம். அதை பார்த்திங்கன்னா இதோட ஆட் பண்ணிக்கணும். அதே மாதிரி கொஞ்சோண்டு மில்க் எடுத்து நம்ம ஊற்றி நல்லா பிசைஞ்சு உருட்டி வச்சுக்கணும். ஸோ கொஞ்சம் மில்க் மட்டும் ஊற்றுங்க, நிறையா ஊற்றுனீங்கன்னா ரொம்ப அப்படியே தண்ணியாக போய் வீணாக போயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வேளை பிடிக்க வரலன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பால் பவுட்ரு போட்டு நல்லா பிடிக்கிற பக்குவத்தில் வந்து வச்சுக்கிட்டால் போதும். இப்போ அந்த மாவை பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி கல்லில் போட்டு நல்லா ஒரு ரொம்ப நைஸ் ஃபைனாக தேய்ச்சிடக்கூடாது, ரொம்ப சப்பையாக பேப்பர் வாட்டத்தில் தான் இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் ஒரு கெட்டியான ஒரு இதோடு தான் தேய்க்கணும். சப்பாத்தி மாதிரி ரொம்ப தேய்ச்சி அழுத்தி தேய்ச்சிங்கன்னா அப்படியே நம்ம ஸ்வீட் வந்து இப்போ உதிர்ந்து கொட்டிடும் ஃபுல்லாகவே. ஸோ இந்த மாதிரி கெட்டியாக கொஞ்சம் தேய்ச்சிட்டு அதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கோகோனட்டோட அந்த இதை பார்த்திங்கன்னா நடுவில் வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நடுவில் வச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாவை அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கணும். ஸோ ரெண்டு சைடுமே ஃபோல்டு பண்ணி ஃபுல்லாக கவர் பண்ணிடணும். அந்த ஒயிட் கோகோனட் வந்து வெளில தெரியாத மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிடணும். இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நம்ம லேசாக அப்படியே அந்த சப்பாத்தி கல்லையே பார்த்திங்கன்னா தேய்ச்சி விட்டுக்கணும், கொஞ்சம் அந்த இடம்லாம் ஷைன் ஆகுறதுக்காக. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக்கை பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணி இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட ஒரு வேளை த்ரெட் இருந்துச்சுன்னா, எங்களுக்கு அந்த ஸ்பாட்டில் டக்குன்னு ஐடியா வரல, எனக்கு இப்போ எடிட் பண்ணும்போது தான் ஐடியா வருது. த்ரெட்டு இருந்துச்சுன்னா அழகாக த்ரெட்டை வச்சு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ஷேப்பில் வந்துடும். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா பெட்டராக தான் வந்திருக்கு, நாங்கள் நைஃப் வச்சு கட் பண்ணதே. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்பவே குயிக்கான ரெசிபினே சொல்லலாம். ஒரு 10 நிமிஷத்தில் 5 நிமிஷத்துலேயே நம்ம வந்து செஞ்சிடலாம். அந்த ஸ்வீட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட்னே சொல்லலாம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம், பாய்.